அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மிளகாய் சட்னி. தயவு செய்து இந்த சட்னியெல்லாம் வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துறாதீங்க. இது வந்து ஒன்லி பெரியவங்க மட்டும்தான் சாப்பிட்ணும். ஏன்னா வந்துட்டு இது வந்து காரத்தோட ஒரு சட்னி. எப்போதுமே வந்துட்டு தேங்காய் சட்னி இல்லை வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தக்காளி சட்னி, வெங்காய சட்னி இந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மிளகாய் சட்னியை ட்ரை பண்ணலாம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டாம். இது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறத பார்த்திங்கன்னா ரொம்ப காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க ஆந்திரா. ஸோ அவங்க தான் வந்துட்டு இந்த சட்னியை ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இவங்க வந்து டெய்லியுமே சாப்பிடுவாங்க. ஸோ அவ்வளோ வந்து காரத்தில் வந்து நம்ம சேர்த்துக்கிறது கிடையாது. அதனால் ரொம்ப அட்வைசபிள் எது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்றது தான். ஸோ அதற்கு தேவையான பொருட்கள் நான் சொல்கிறேன். மிளகாய் வற்றல் 6, புளி சிறிதளவு, பூண்டு 3 பல், கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, கடுகு ஒரு சிட்டிகை, உளுந்து ஒரு ஸ்பூன், பெருங்காயம் ஒரு சிட்டிகை, எண்ணெய் தேவையான அளவு. இதில் எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் வந்து ரொம்ப நல்லது. அது வந்து நல்லா வாசமாக இந்த மிளகாயோட பூண்டோட சேரும்போது அது ஒரு தனி ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அந்த வாசத்துலேயே வந்து அந்த டேஸ்ட்டு தெரியும். அதனால் ரீஃபைண்ட் ஆயிலு மித்தபடி கடலெண்ணெய் அந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்றத விட இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா உரப்பும் சப்சைட் ஆகும், உரப்பும் கம்மியாகும். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்துட்டு சேர்த்து சாப்பிடும்போது அந்த நல்லெண்ணெயோட டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாக கொஞ்சம் தூக்கலாக தெரியும். அது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். எப்படின்ற செய்முறையை சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகாய் வற்றல், பூண்டு, கருவேப்பிலை, கடுகு, உளுந்து இது எல்லாத்தையுமே வெறும் வாணலில் லேசாக வறுத்துக்கோங்க. அதோட புளி, உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஸோ அரைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வத்தல் வந்து வறுபட்டோனையுமே கொஞ்சம் அரைப்பட்டுரும். இருந்தாலும் அந்த உள்ளார இருக்கிற விதைகள்லாம் வந்துட்டு கொஞ்சம் அரைப்படுறதுக்கு சிரமப்படும். அதனால் கொஞ்சம் லேட் ஆனாலும் நல்லா நைஸாக, ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நைஸாக அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி, அதாவது பச்சை எண்ணெய் நல்லா வலிச்சு ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன், நல்லா ஒரு 2 குழிக்கரண்டி கூட சொல்லலாம். இந்த சட்னிக்கெலாம் ஊற்றுவோம் இல்லையா, சின்ன கரண்டி, குழிக்கரண்டி, அந்த குழிக்கரண்டியில் 2 கரண்டி நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி கலக்கி வச்சுருங்க. இது வந்து பச்சையாக சாப்பிட்றது. இல்லை காரம் எங்களுக்கு இன்னும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நாங்கள் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுப்பில் வாணலை வச்சு எண்ணெய் அதை ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு போட்டு தாளித்து இந்த சட்னியை அதில் தூக்கி கொட்டி கொஞ்சம் நேரம் வதக்குங்க. ஸோ வதக்குறதோட டேஸ்ட்டு நீங்கள் பச்சையாக எடுத்து சாப்பிட்றதோட டேஸ்ட்டும் கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்கும். ஸோ வதக்கிட்டிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி மாறிடும். நீங்கள் பச்சையாக அப்படியே மிக்சியிலேருந்து எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டு தனியாக இருக்கும். ஆனால் ரெண்டுமே மொத்தத்தில் ரொம்ப நல்லா தான் இருக்கும். எங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்றவங்க வதக்கி சாப்பிடுங்க. இல்லை எங்களுக்கு ஓவராக நாங்கள் காரம் சாப்பிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் பச்சையாகவே சாப்பிட்லாம். இதை நான் எதுக்கு நல்லெண்ணெய் வந்துட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, சப்போஸ் அந்த எரிச்சல் இருந்தால் கூட, ஏன்னா மிளகாய் வற்றல் அப்படின்னும் போது நார்மலாக வந்துட்டு வயிறில் எரிச்சல் ஏற்படும். அந்த மாதிரி எரிச்சல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு தான் உங்களை நல்லெண்ணெயை ஊற்றி நான் சாப்பிட சொல்கிறேன். நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு இந்த டிஷ்ஷை கொடுக்க வேண்டாம். ஸோ இல்லை என்னோடய குழந்தை சாப்பிடுவா அப்படின்னீங்கன்னா நீங்கள் நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி கொடுக்கறது தான் அட்வைசபிள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் லைக் பண்ணிங்கன்னா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.